அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் வையாபுரி காமாட்சி அப்படின்ற ஒரு தம்பதி இருக்காங்க. இந்த வையாபுரிக்கு வந்துட்டு எழுபது வயசாகுது, காமாட்சிக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசாகுது. இவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு ரெண்டு பேர் இருக்காங்க. பையனுக்கும் வந்துட்டு மேரேஜ் ஆகி வேறு பக்கம் வந்து செட்டில் ஆகிட்டாரு. பொண்ணுக்கும் வந்துட்டு வேறு ஊரில் வந்துட்டு மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து தனித்தனியாக இருக்கிறாங்க. இந்த வையாபுரியும் இந்த காமாட்சி ரெண்டு பேருமே வந்துட்டு தனியாக ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. இந்த வையாபுரி வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. இந்த காமாட்சி வந்துட்டு வீட்டில் தான் இருக்கிறாங்க. தன்னோட ஒய்ஃபை வந்துட்டு கூலி வேலை பார்த்தா அது வந்துட்டு நல்லபடியாக காப்பாற்றிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி நாட்கள் போய்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாளில் வந்துட்டு வையாபுரிக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஸோ இவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு அப்பப்போ வந்துட்டு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ வேலைக்கு வந்துட்டு இவரால் போக முடியல. இந்த மாதிரி நாட்கள் போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நாட்கள் மேலே ஆயிடுது. ஸோ இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக காசு வேணும். ஸோ காசு இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு சொல்லி காமாட்சி வந்துட்டு நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம், நான் வேலைக்கு போய் உங்களை காப்பாற்றுறேன்னு சொல்லி அவங்க வந்துட்டு சித்தாள் வேலைக்கு போகிறாங்க. செல்வகுமார் அப்படின்ற ஒரு மேஸ்திரி கிட்ட வந்து சித்தாளா வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க. அவங்க வேலைக்கு போய்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. தன்னோட ஹஸ்பண்டே வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. கொஞ்ச நாள் இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது இந்த செல்வகுமார் என்ன பண்ணுறாருனாக்கா இந்த காமாட்சி பாட்டிக்கிட்ட பார்த்தீங்கன்னா நார்மலாக பேச கிடையாது. என்ன பண்ணுறாருனாக்கா அதாவது உல்லாசத்துக்கு வந்துட்டு இந்த பாட்டியை வந்து அழைக்கிறாரு. இந்த பாட்டி வந்து இதை கேட்டதும் வந்துட்டு பயங்கரமாக கோவப்பட்டு திட்டுறாங்க. நீ வந்து என் பையன் மாதிரி, நீ வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த செல்வகுமாருக்கு வந்துட்டு வயசு வந்து நாற்பத்தஞ்சு ஆகுது. ஆனால் இதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னாக்கா, பையன் மாதிரி தான், பையன் கிடையாது, அதனால் வந்துட்டு உங்களை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அதை நான் டைரெக்டாக சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், காதலுக்கு வந்து கண் இல்லை, உங்களை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த செல்வகுமார் சொல்கிறாரு. இதை கேட்ட பாட்டி வந்துட்டு யோசனை பண்ணிவிட்டு அடுத்த நாளே என்ன பதில் சொல்கிறாங்கனாக்க ஓகே சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கனாக்க இந்த பாட்டியும் இந்த செல்வகுமாரும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கக்கூடிய இடத்துலேயே பார்த்தீங்கன்னா தனி ரூமில் போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து உல்லாசமாக இருக்காங்க. இந்த மாதிரி யாரும் இல்லாத நேரத்துலலாம் வந்துட்டு உல்லாசமாக இருந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாள்ல வந்து இந்த வையாபுரிக்கு வந்து உடம்பு சரியாயிருது. சரியானதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நீ வீட்டில் இரு, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி வையாபுரி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்ட பாட்டிக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு வேலைக்கு போகல அப்படின்னாக்கா செல்வகுமாரோட உல்லாசமாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நான் வேலைக்கு போகிறேன், இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு வேர்வையெல்லாம் சிந்தி வேலை செஞ்சாதான் உடம்பு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஒரு பதில் சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, ஓகே நீ வேலைக்கு போ, நானும் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறாங்க. இந்த பாட்டி வந்து செல்வகுமார் மேஸ்திரி கிட்ட போகிறாங்க. இந்த தாத்தா வந்து வேற பக்கம் வேலைக்கு போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் தனித்தனி இடங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. பாட்டி வந்துட்டு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா நார்மலாக கிளம்பாமல் வேலைக்கு போகிறதெல்லாம் பார்த்தா நல்லா நீட்டாக புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. ஏன்னா வந்து அங்கே செல்வகுமாரை மீட் பண்ணுறதுனால வந்துட்டு சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. இதை பார்க்குற இந்த வையாபுரி தாத்தாவுக்கு வந்துட்டு என்ன இப்போல்லாம் வந்துட்டு ஒரு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கேன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு பாட்டி வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதாவது தாத்தா வந்து யதார்த்தமாக கேட்டிருக்காரு, பாட்டி வந்துட்டு பதில் சொல்லாமல் நார்மலாக கிளம்பி போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியே போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, இந்த பாட்டி ஏதாவது ஒரு சில நாள் வந்துட்டு வேலைக்கு போகாமல் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த நாளில் இந்த செல்வகுமார் என்ன பண்ணுறாருன்னா டேரெக்டாக கிளம்பி வீட்டுக்கே வந்துடுறாரு. ஸோ இந்த தாத்தா வந்து வேலைக்கு போயிட்டாருன்னா வீட்டில் இல்லாதப்ப அவர் கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டிலே வந்துட்டு ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்காங்க. இந்த மாதிரி இவர் அடிக்கடி வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கிறத வந்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. அது வில்லேஜ் ஏரியா அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே வந்து நல்லாவே தெரியும். எல்லாம் சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் சொந்தக்காரங்க தான். இதை பார்த்த சொந்தக்காரங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா வையாபுரி கிட்ட வந்துட்டு, என்ன நீ கிளம்பி போகிறப்பெல்லாம் வந்துட்டு இந்த செல்வகுமார் மேஸ்திரி வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றான், ஏதோ தப்பாக இருக்குது, உன் ஒய்ஃபை வந்து கண்டிச்சு வைன்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களாம் சொல்கிறாங்க. இதை கேட்டால் வையாபுரிக்கு வந்துட்டு ரொம்பவே கோபமாகுது. இந்த வையாபுரி என்ன பண்ணுறாருன்னா நேராக போயிட்டு காமாட்சி கிட்ட எதுக்காக அந்த மேஸ்திரி வந்துட்டு வீட்டுக்கு வர்றான் அடிக்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. இல்லையே ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அதுக்கு பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் யார் சொல்கிறதையும் நம்ப வேண்டாம், அவன் வந்து என் பையன் மாதிரி, அவனை போய் சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இருந்தாலும் தாத்தாவுக்கு வந்துட்டு கேட்கவே இல்லை மனசு. ஸோ என்ன பண்ணுறாங்கனாக்க வேலைக்கு போக விடாமல் வீட்டிலே இருக்க வைக்கிறாரு. ஸோ நேரடியாக போயிட்டு செல்வகுமார்கிட்ட போயிட்டு என்ன சொல்கிறாருனாக்கா, நீ இனிமேல் வந்துட்டு வீட்டுக்கு வர வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லிட்டு அந்த செல்வகுமார்கிட்டையும் போயிட்டு சொல்லிட்டு வர்றாரு. இருந்தாலும் இப்படியே நாட்கள் போகுது. ஆனால் இந்த செல்வகுமார் வந்து இந்த தாத்தாவோட பேச்சை கேட்கவே கிடையாது. என்ன பண்ணுறாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அதிகாலையில் ஒரு நாலு மணி நாலரை மணி இருக்கும். அந்த டைமுக்கு வந்துட்டு இவங்க வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரும்போது இந்த வையாபுரி வந்துட்டு தூங்கிட்டு இருக்காரு. நேரடியாக போயிட்டு இந்த பாட்டியை பார்க்குறாரு. பாட்டியை பார்த்துட்டு ரெண்டு பேரும் வேறு ரூமில் போயிட்டு உல்லாசமாக இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்ச தாத்தா என்ன பண்ணுறாருனாக்கா பார்க்குறாரு, பக்கத்தில் வந்துட்டு பாட்டியை காணோம். ஸோ காணாங்க பக்கத்தில் தேடி பார்க்குறாரு, காணாம். அப்படியே வந்துட்டு ஒவ்வொரு ரூமாக பார்க்கும்போது அவங்களோட இன்னொரு ரூமை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாரு. கதவை ஓப்பன் பண்ணுனா ரெண்டு பேரும் வந்துட்டு உல்லாசமாக இருக்காங்க. ஸோ இதை நேரில் பார்த்த தாத்தாவுக்கு வந்து ரொம்பவே கோபம் அதிகமாகி நேரடியாக போயிட்டு கிச்சன் போயிட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு வராரு. ஸோ கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த செல்வகுமாரை வந்துட்டு குத்துறதுக்காக ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவரால் குத்த முடியல. லேசான காயத்தோடு வந்துட்டு செல்வகுமார் அங்கேருந்து ஓடி போயிடுறாரு. ஸோ இருந்தாலும் கோவம் வந்துட்டு அவருக்கு வந்து கொஞ்சம் கூட தனியவே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஒய்ஃபை வந்து பெண்ணூர் அறுத்துறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இந்த பாட்டி வந்து கத்துறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களாம் ஓடி வராங்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே என்ன பண்ணுறாருன்னா கழுத்தை அறுத்து அந்த இடத்துல வந்து கொலை பண்ணுறாரு. உடனடியாக என்ன பண்ணுறாங்க, வந்த சொந்தக்காரங்களாம் பாட்டி வந்துட்டு ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறத பார்த்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த தாத்தா என்ன பண்ணுறாருனாக்கா அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போகிறாரு. காலையில் ஒரு ஏழு மணிக்கெலாம் கிளம்பி போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் இந்த பாட்டியை செக் பண்ண டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, பாட்டி இறந்து ரொம்ப நேரம் ஆகுதுன்னு சொல்லி அவரு சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா காலையில் ஏழு மணிக்கெலாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கத்தியோட போய் ஆஜராகிறாரு. என் ஒய்ஃப் வந்து தப்பாக இருக்கிறத நான் நேர்லேயே பார்த்துட்டேன், ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஆஜராகிறாரு. இந்த கேஸில் வந்துட்டு இந்த வையாபுரி தாத்தா வந்துட்டு உண்மையாக இருந்திருக்காரு பாட்டிக்கு. ஆனால் இந்த பாட்டி வந்துட்டு உண்மையாக இல்லை. அதாவது சந்தர்ப்பம் கிடைக்கும்போது வந்துட்டு அதை வந்து தவறாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு வேலைக்கு போகிற இடங்கள்ல, அது வந்து வயசானவங்களாக இருந்தாலும் சரி, கம்மியான வயசாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் படிக்கிற இடம், காலேஜ் படிக்கிற இடம், எந்த இடமா இருந்தாலும் சரி, கண்ட எச்ச நாய்ங்க வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அப்ரோச் பண்ண தான் செய்யும். அதை வந்துட்டு நீங்கள் தான் வந்துட்டு நிராகரிச்சுட்டு வரணும். முடிஞ்சால் ரெண்டு அரை வேணாலும் அரைஞ்சிட்டு வரலாம், தப்பே கிடையாது. இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஒரு நூறு பேரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அதில் ரெண்டு பேராவது வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து அப்ரோச் பண்ண தான் செய்வாங்க. அதனால் வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு நிராகரிச்சுட்டு வரணுமே தவிர கிடைக்குது சான்ஸுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுனா இந்த மாதிரியான விளைவுகள் தான் வந்து நிற்கும். ஸோ ஒன்றும் ஃபேமிலி இருக்காது, இல்லை நீங்களே இருக்க மாட்டீங்க, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்கும். இல்லீகல் உறவு அப்படிங்கிறது அது சின்ன ஏஜாக இருந்தாலும் சரி, அதிகமான ஏஜாக இருந்தாலும் சரி, இல்லீகல் உறவுன்றது உங்களோட லைஃப்பில் உங்கள் உயிருக்கே அது ஆபத்தான விஷயமா தான் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பாட்டிக்கும் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டியோட தவறான பழக்கத்தால் இந்த தாத்தாவோட லைஃபும் போச்சு, இந்த பாட்டியோட லைஃபும் போச்சு, இந்த மாதிரி எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வேலைக்கு போகிற இடத்துல ஒருத்தவங்க வந்துட்டு அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் இருந்தாக்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்துட்டு, அதாவது உங்களோட கணவர் வந்துட்டு எப்படி நம்பிக்கையாக வந்துட்டு வேலைக்கு அனுப்புவாங்க? கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறதுனால தான் வந்துட்டு வேலைக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த நம்பிக்கையை நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்றணும். இது வந்து ஆண்களுக்கும் இதே தான், பெண்களுக்கும் இதே தான். ஸோ ஆண்கள் வேலைக்கு போகிறதும் அதே மாதிரி தான். பெண்கள் வந்துட்டு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க வந்துட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் அனுப்புகிறாங்க. அதனால் அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஃபேமிலி நல்லாயிருக்கும். இல்லை இல்லை ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்க, நான் வேலைக்கு போகிற இடத்துல என்ன வேணாலும் பண்ணுவேன்னு ஜென்ஸாக இருந்தாலும், இல்லை ஒய்ஃப் அதே மாதிரி ஜென்ஸ் வீட்டில் இருக்கிறாங்க, இல்லை வேறு பக்கம் வேலைக்கு போயிருக்காங்க, நம்ம தனியாக ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம அங்கே எப்படி வேணாலும் இருக்கலாம்னு சொல்லி பெண்களும் இந்த மாதிரி நினச்சாலும் இந்த மாதிரி தான் போய் முடியும். அது கடைசியில் ஒரு க்ரைமாக தான் வந்து நிற்கும். நீங்கள் சரியாக இல்லை அப்படின்னாக்கா உங்கள் லைஃப்ன்றது ஒரு வரியில் முடிஞ்சிடும். அந்த ஒரு வரி என்ன அப்படின்னாக்கா, ஒரு நியூஸ் சேனலில் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி தவறான உறவில் இருந்து அது இறந்து போயிருந்தாலும், இது தற்கொலையோ கொலையோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் இறந்து போயிருந்தாலும் ஒரு நியூஸ் சேனலில் லைட்டாக அடியில் ஒரு லைனில் போயிடும், அவ்வளோதான். இதுதான் உங்கள் லைஃப். இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட இந்த காமாட்சி பாட்டியாக இருக்கட்டும், மேஸ்திரி செல்வகுமார், இந்த தாத்தா வையாபுரி, இவங்க மூணு பேர்த்த பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.